நமக்கு இருக்கும் கோடிக்கணக்கான பிரச்சனைகளும் உடனே தீர்வதற்கு July July பதினைந்து செவ்வாய்க்கிழமையில் காலபைரவருக்கு இந்த தேய்பிறை நாளில் இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் நம்ம ஏற்றினா போதும். நமக்கு இருக்கும் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அப்படியே தீர்ந்து விடுமாம். நம்மளுடைய வாழ்க்கையிலேயும் எண்ண முடியாத அளவுக்கு மகிழ்ச்சியானது உண்டாக தொடங்குமாம். அவ்வளவு சக்தி இந்த தேய்பிறை நாளில் காலபைரவருக்கு இருக்கின்றது. காலபைரவருக்கு இருக்கின்றது என்பதை விட காலபைரவருக்கு நாம் ஏற்றுகின்ற இந்த ஒரு தீபத்தில் இருக்கின்றது. இந்த ஒரு தீபமானது அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு தீபமாக கருதப்படுகிறது. இந்த ஒரு தீபத்தை நீங்கள் உங்களுடைய வீட்டில் வைத்து ஏற்றாமல் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவர் கோவிலுக்கு செல்லுங்கள். தேய்பிறை நாட்களில் நாம் எப்பொழுதுமே காலபைரவரை வழிபடுவது என்பது மிகவும் ஒரு சிறப்பான செயலாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட காலபைரவருக்கு இந்த சக்தி வாய்ந்த ஒரு விளக்கை ஏற்றினீர்கள் என்றால் உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் என அனைத்தையுமே அறிந்து காலபைரவர் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே அகற்றி விடுவாராம். எனவே காலபைரவரிடம் நீங்கள் ஒரு விளக்கை ஏற்றி உங்களுடைய பிரச்சனைகளை கூறுங்கள். கட்டாயம் அதற்கு பலனானது உங்களுக்கு கிடைத்து விடுமாம். முதல்ல இந்த ஒரு விளக்கை நம்ம எப்படி ஏற்றணும்னு முதல்ல பார்த்து விடலாம். இந்த ஒரு விளக்கை ஏற்றுவதற்கு நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுகிறது என்று பார்த்தோம் என்றால், முதல்ல எட்டு எண்ணிக்கையில் மிளகு, அதற்கப்புறமாக சிறிதளவு ஒரு டீஸ்பூன் அளவிற்கு கல் உப்பு, ஒரு மண் அகல் விளக்கு, அதனுடன் இலுப்ப எண்ணெயோ அல்லது நெய் நெய்யோ நல்லெண்ணெயோ ஒரு ஒரே ஒரு திரி, இது மட்டும் இருந்தால் போதுமானது. இந்த ஒரு தீபத்தை நாமே நம்மளுடைய வீட்டிலோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய காலபைரவர் கோவிலிலோ நாம் ஏற்றலாம். முதல்ல இந்த ஒரு தீபத்தை நம்ம வந்து எப்படி சரி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத வரிசையா பார்க்கலாம். முதல்ல மண் அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மண் அகல் விளக்கானது சிறிதளவுல இருக்காம கொஞ்சம் ஒரு மீடியமான சைஸிலோ அல்லது பெரிதாக இருக்கக்கூடிய அளவிலோ இருந்தால் மிகவும் நல்லது. அது இல்லை என்கிற பட்சத்தில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மண் அகல் விளக்கையே எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு அதுல முதல்ல நீங்க கல் உப்பு இருக்கிறது அல்லவா, கல் உப்பை போட்டுக்கிடணும். சிறிதளவு அதுல பாதி அளவிற்கு நீங்கள் கல் உப்பை வைத்து நிறைத்து விடுங்கள். பாதி அளவிற்கு போட்டால் போதுமானது. பாதி அளவிற்கு போட்டு எட்டு எண்ணிக்கையில் எடுத்த அந்த மிளகை உங்களுடைய இடது உள்ளங்கையில வைத்துக்கோங்க. வைத்துக்கொண்டு இந்த எட்டு எண்ணிக்கையில் உள்ள மிளகையும் நீங்கள் அந்த மண் அகல் விளக்கில் வைக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கும் எட்டு விதமான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று நீங்கள் மனதார நினைத்து அந்த மிளகை அந்த மண் அகல் விளக்கிற்குள் நீங்கள் வைக்க வேண்டும். இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கும் எட்டு விதமான பிரச்சனையானது அந்த தீபம் எரிய எரிய அந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு முடிவானது வந்து கொண்டே இருக்குமாம். அதுவும் இந்த தேய்பிறை நாளில் காலை நேரத்திலோ மாலை நேரத்திலோ அருகில் இருக்கக்கூடிய கோவில்களில் சென்று ஏற்றலாம். அப்படி கோவிலானது இல்லை என்று கூறுபவர்கள் என்கிற பட்சத்தில் மட்டுமே நீங்கள் உங்களுடைய வீட்டில் காலபைரவருக்குரிய உருவகப்படத்தில் வைத்து ஏற்றலாம். அப்படி காலபைரவரின் உருவகப்படமானது நிறைய நபர்களின் வீட்டில் இருக்காது. அப்படி இல்லாதவர்கள் சிவபெருமானோட உருவகப்படத்தை வைத்து ஏற்றினாலே போதுமானது. காலபைரவருக்கு இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றினால் போதாது. இதனுடன் சேர்த்து ஏதாவது தானங்களையும் நீங்கள் அளிக்க வேண்டும். பிரசாதத்தை நீங்கள் அளித்து அதற்கு பின்பு முடிந்தால் வில்வ இலைகள் இருந்தால் காலபைரவருக்கும் இந்த வில்வ இலைகள் மிகவும் பிடிக்குமாம். வில்வ இலைகளையும் நீங்கள் காலபைரவருக்கு படைத்து விடுங்கள். படைத்துவிட்டு மண் அகல விளக்கை வைத்து அதற்கு பிறகு கல் உப்பை போட்டு எட்டு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அந்த மிளகை இடது உள்ளங்கையில் வைத்துக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு மிளகையும் நீங்க இந்த கல் உப்புக்கு மேல வைக்கும் பொழுது ஒவ்வொரு பிரச்சனையா தீரணும் அப்படின்னு நீங்க காலபைரவரை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு ஒவ்வொரு மிளகையும் நீங்க வச்சுக்கிட்டே இருக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லெண்ணெயோ உங்கள்கிட்ட என்ன இந்த விளக்கை நீங்க எது மூலியமா ஏற்ற போறீங்களோ நல்லெண்ணெயோ நெய்யோ எதுவாக இருந்தாலும் அதனை அதுல இட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு திரியை போட்டு நீங்க அந்த தீபத்தை ஏற்றுங்க. அந்த தீபமானது அடுத்த நாள் தேய்பிறை முடிந்து அடுத்த நாள் வரை அப்படியே அந்த பூஜை அறையிலேயே முடிந்த அளவுக்கு எரிந்து கொண்டே இருக்கட்டும். அதை நீங்கள் அமர்த்துவது என்பது மிகவும் ஒரு தவறான விஷயம். அது எரிந்து கொண்டே இருக்கட்டும், அதை நீங்க எடுக்கவே வேண்டாம். ஒரு நாள் முடிந்த அந்த இன்று தேய்பிறை நாளில் காலையில் நீங்கள் ஏற்றினீர்கள் என்றால் அடுத்த நாள் காலை வரை அப்படியே இருக்கலாம். மாலையில் ஏற்றினீர்கள் என்றால் அடுத்த நாள் மாலை வரை அப்படியே இருக்கட்டும். அதற்கு அப்புறமாக அதில் உள்ள கல் உப்பை மட்டும் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஓடுகின்ற நீரில் கரைத்து விடுங்கள். அங்கு இருக்கின்ற எட்டு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மிளகை எடுத்து பத்திரமாக சிவபெருமானின் உருவக படம் இருந்தால் அதற்கு அடியில் ஒரு மூட்டை போல் ஒரு துணியில் கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். எதற்காக நாம் இந்த மிளகை எடுத்து வைக்கிறோம் என்றால் அந்த மிளகானது நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்த பிறகுதான் நீங்கள் வேண்டிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம் ஒரு சில நாட்களில். அப்படி தீர்ந்து விட்ட பிறகு அதற்கு அப்புறமாக அந்த மிளகை எடுத்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவில் குளங்களிலோ அல்லது ஓடுகின்ற நீரிலோ சென்று கரைத்து விட வேண்டுமாம். எனவே நீங்கள் அந்த கல்லுப்பை மட்டும் கரைத்து விட்டால் போதுமானது. இந்த மிளகை எடுத்து பத்திரமாக நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலே வைத்திருங்கள். இது மகா பெரியவா அவர்கள் அவருடைய பக்தர்களுக்கு அறிவுறுத்திய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை இந்த ஒரு நாளில் காலபைரவருக்கு செய்து பாருங்கள். இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் நமக்கு இருக்கும் ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்ந்து தேவையில்லாமல் ஏற்படுகின்ற தடங்கல்கள் அனைத்துமே தவிர்க்கப்படுமாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பூஜை தான் இது. எனவே நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள்னு அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள்.
நமக்கு இருக்கும் கோடிக்கணக்கான பிரச்சனைகளும் உடனே தீர்வதற்கு.
நன்றி, வணக்கம். July July பதினஞ்சு செவ்வாய்க்கிழமையில் காலபைரவருக்கு இந்த தேய்பிறை நாளில் இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் நம்ம ஏற்றினா போதும். நமக்கு இருக்கும் கஷ்டங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அப்படியே தீர்ந்து விடுமாம். நம்மளுடைய வாழ்க்கையிலேயும் எண்ண முடியாத அளவுக்கு மகிழ்ச்சியானது உண்டாக தொடங்குமாம். அவ்வளவு சக்தி இந்த தேய்பிறை நாளில் காலபைரவருக்கு இருக்கின்றது. காலபைரவருக்கு இருக்கின்றது என்பதை விட காலபைரவருக்கு நாம் ஏற்றுகின்ற இந்த ஒரு தீபத்தில் இருக்கின்றது. இந்த ஒரு தீபமானது அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு தீபமாக கருதப்படுகிறது.
இந்த ஒரு தீபத்தை நீங்கள் உங்களுடைய வீட்டில் வைத்து ஏற்றாமல் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவர் கோவிலுக்கு செல்லுங்கள். தேய்பிறை நாட்களில் நாம் எப்பொழுதுமே காலபைரவரை வழிபடுவது என்பது மிகவும் ஒரு சிறப்பான செயலாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட காலபைரவருக்கு இந்த சக்தி வாய்ந்த ஒரு விளக்கை ஏற்றினீர்கள் என்றால் உங்களுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் என அனைத்தையுமே அறிந்து காலபைரவர் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே அகற்றி விடுவாராம். எனவே காலபைரவரிடம் நீங்கள் ஒரு விளக்கை ஏற்றி உங்களுடைய பிரச்சனைகளை கூறுங்கள். கட்டாயம் அதற்கு பலனானது உங்களுக்கு கிடைத்து விடுமாம். முதல்ல இந்த ஒரு விளக்கை நம்ம எப்படி ஏற்றணும்னு முதல்ல பார்த்து விடலாம். இந்த ஒரு விளக்கை ஏற்றுவதற்கு நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுகிறது என்று பார்த்தோம் என்றால், முதல்ல எட்டு எண்ணிக்கையில் மிளகு, அதற்கப்புறமாக சிறிதளவு ஒரு டீஸ்பூன் அளவிற்கு கல் உப்பு, ஒரு மண் அகல் விளக்கு, அதனுடன் இலுப்ப எண்ணெயோ அல்லது நெய் நெய்யோ நல்லெண்ணெயோ ஒரு ஒரே ஒரு திரி, இது மட்டும் இருந்தால் போதுமானது. இந்த ஒரு தீபத்தை நாமே நம்மளுடைய வீட்டிலோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய காலபைரவர் கோவிலிலோ நாம் ஏற்றலாம். முதல்ல இந்த ஒரு தீபத்தை நம்ம வந்து எப்படி சரி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத வரிசையா பார்க்கலாம். முதல்ல மண் அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மண் அகல் விளக்கானது சிறிதளவுல இருக்காம கொஞ்சம் ஒரு மீடியமான சைஸிலோ அல்லது பெரிதாக இருக்கக்கூடிய அளவிலோ இருந்தால் மிகவும் நல்லது. அது இல்லை என்கிற பட்சத்தில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மண் அகல் விளக்கையே எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு அதுல முதல்ல நீங்க கல் உப்பு இருக்கிறது அல்லவா, கல் உப்பை போட்டுக்கிடணும். சிறிதளவு அதுல பாதி அளவிற்கு நீங்கள் கல் உப்பை வைத்து நிறைத்து விடுங்கள். பாதி அளவிற்கு போட்டால் போதுமானது. பாதி அளவிற்கு போட்டு எட்டு எண்ணிக்கையில் எடுத்த அந்த மிளகை உங்களுடைய இடது உள்ளங்கையில வைத்துக்கோங்க. வைத்துக்கொண்டு இந்த எட்டு எண்ணிக்கையில் உள்ள மிளகையும் நீங்கள் அந்த மண் அகல் விளக்கில் வைக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கும் எட்டு விதமான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று நீங்கள் மனதார நினைத்து அந்த மிளகை அந்த மண் அகல் விளக்கிற்குள் நீங்கள் வைக்க வேண்டும். இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கும் எட்டு விதமான பிரச்சனையானது அந்த தீபம் எரிய எரிய அந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு முடிவானது வந்து கொண்டே இருக்குமாம். அதுவும் இந்த தேய்பிறை நாளில் காலை நேரத்திலோ மாலை நேரத்திலோ அருகில் இருக்கக்கூடிய கோவில்களில் சென்று ஏற்றலாம். அப்படி கோவிலானது இல்லை என்று கூறுபவர்கள் என்கிற பட்சத்தில் மட்டுமே நீங்கள் உங்களுடைய வீட்டில் காலபைரவருக்குரிய உருவகப்படத்தில் வைத்து ஏற்றலாம். அப்படி காலபைரவரின் உருவகப்படமானது நிறைய நபர்களின் வீட்டில் இருக்காது. அப்படி இல்லாதவர்கள் சிவபெருமானோட உருவகப்படத்தை வைத்து ஏற்றினாலே போதுமானது. காலபைரவருக்கு இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றினால் போதாது. இதனுடன் சேர்த்து ஏதாவது தானங்களையும் நீங்கள் அளிக்க வேண்டும். பிரசாதத்தை நீங்கள் அளித்து அதற்கு பின்பு முடிந்தால் வில்வ இலைகள் இருந்தால் காலபைரவருக்கும் இந்த வில்வ இலைகள் மிகவும் பிடிக்குமாம். வில்வ இலைகளையும் நீங்கள் காலபைரவருக்கு படைத்து விடுங்கள். படைத்துவிட்டு மண் அகல விளக்கை வைத்து அதற்கு பிறகு கல் உப்பை போட்டு எட்டு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அந்த மிளகை இடது உள்ளங்கையில் வைத்துக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு மிளகையும் நீங்க இந்த கல் உப்புக்கு மேல வைக்கும் பொழுது ஒவ்வொரு பிரச்சனையா தீரணும் அப்படின்னு நீங்க காலபைரவரை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு ஒவ்வொரு மிளகையும் நீங்க வச்சுக்கிட்டே இருக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லெண்ணெயோ உங்கள்கிட்ட என்ன இந்த விளக்கை நீங்கள் எது மூலியமா ஏற்ற போறீங்களோ, நல்லெண்ணெயோ நெய்யோ எதுவாக இருந்தாலும் அதனை அதில் இட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு திரியை போட்டு நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றுங்க. அந்த தீபமானது அடுத்த நாள் தேய்பிறை முடிந்து அடுத்த நாள் வரை அப்படியே அந்த பூஜை அறையிலேயே முடிந்த அளவுக்கு எரிந்து கொண்டே இருக்கட்டும். அதை நீங்கள் அமர்த்துவது என்பது மிகவும் ஒரு தவறான விஷயம். அது எரிந்து கொண்டே இருக்கட்டும், அதை நீங்கள் எடுக்கவே வேண்டாம். ஒரு நாள் முடிந்த அந்த இன்று தேய்பிறை நாளில் காலையில் நீங்கள் ஏற்றினீர்கள் என்றால் அடுத்த நாள் காலை வரை அப்படியே இருக்கலாம். மாலையில் ஏற்றினீர்கள் என்றால் அடுத்த நாள் மாலை வரை அப்படியே இருக்கட்டும். அதற்கு அப்புறமாக அதில் உள்ள கல் உப்பை மட்டும் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஓடுகின்ற நீரில் கரைத்து விடுங்கள். அங்கு இருக்கின்ற எட்டு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மிளகை எடுத்து பத்திரமாக சிவபெருமானின் உருவகப்படம் இருந்தால் அதற்கு அடியில் ஒரு மூட்டை போல் ஒரு துணியில் கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். எதற்காக நாம் இந்த மிளகை எடுத்து வைக்கிறோம் என்றால், அந்த மிளகானது நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்த பிறகுதான் நீங்கள் வேண்டிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுமாம் ஒரு சில நாட்களில். அப்படி தீர்ந்து விட்ட பிறகு அதற்கு அப்புறமாக அந்த மிளகை எடுத்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவில் குளங்களிலோ அல்லது ஓடுகின்ற நீரிலோ சென்று கரைத்து விட வேண்டுமாம். எனவே நீங்கள் அந்த கல்லுப்பை மட்டும் கரைத்து விட்டால் போதுமானது. இந்த மிளகை எடுத்து பத்திரமாக நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலே வைத்திருங்கள். இது மகா பெரியவா அவர்கள் அவருடைய பக்தர்களுக்கு அறிவுறுத்திய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை இந்த ஒரு நாளில் காலபைரவருக்கு செய்து பாருங்கள். இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் நமக்கு இருக்கும் ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்ந்து தேவையில்லாமல் ஏற்படுகின்ற தடங்கல்கள் அனைத்துமே தவிர்க்கப்படுமாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பூஜை தான் இது. எனவே நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள்னு அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.